Hi friends, welcome to TN Tamilan business vlog. இன்றைக்கி நம்ம என்ன வண்டி பார்க்க போறோம்னா, ஒரு மஸ்தா தான் பார்க்க போகிறோம். ஈசரில் ஒரு மஸ்தா 4 வீலர் வண்டிங்க. வண்டி தெளிவாக சூப்பராக இருக்குது. வாங்க பொறுமையாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற நண்பர்களை இன்னும் மறக்காமல் அந்த லைக் பட்டனை லைக் பண்ணி, அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஆல் பெல் ஐக்கனும் அதையும் கிளிக் பண்ணி ஃபுல்லாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 2010 மாடலுங்க. 2010 மாடல், 2 ஓனரில் இருக்குது. வண்டி தெளிவாக இருக்கும். வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா சேலம். வண்டி இருக்கக்கூடிய இடம் சேலத்தில் இருக்குது. சேலம் ஸ்ரீ வெற்றிவேல் முருகன் ஆட்டோ கன்சல்டிங். பார்த்திங்கன்னா கொண்டலாம்பட்டி பைபாஸ் கிட்ட இந்த வண்டி இருக்குதுங்க. வண்டி மிக தெளிவாக இருக்கும். தொட்டியெல்லாம் புது தொட்டி போட்டிருக்கு. 4 டயரும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 90 காசு கண்டிஷன்லேயே 4 டயரும் நல்லாயிருக்கு. எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், எல்லாமே ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குது. வண்டி நீட்டாக இருக்கும். வண்டி நீட்டாகவே இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பொறுமையாக பாருங்கள். லோன் உண்டுங்க இந்த வண்டிக்கு. இந்த வண்டிக்கும் லோனும் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. 2010, 2 ஓனரில் இருக்குது. வண்டி நீட்டாக இருக்குது, பாருங்கள். பிடிச்சிருக்கு உங்களுக்கு. ப்ரைஸும் லோ ப்ரைஸ் தான் சொல்லியிருக்கிறாங்க. ப்ரைஸும் ஒரு லோ ப்ரைஸ் தான் சொல்லியிருக்கிறாங்க. சரியா? வண்டி இருக்கக்கூடிய இடம் நம்ம சேலம் ஸ்ரீ வெற்றிவேல் முருகன் ஆட்டோ கன்சல்டிங். அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் நீங்கள் எங்கேயுமே தேட வேணாம். வீடியோலேயே பாருங்கள், கீழே கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கண்டெக்ட் பண்ணி பேசலாம். மஸ்தாவில் 4 வீல் வண்டிங்க. மஸ்தாவில் 4 வீல் வண்டி. டயர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புது டயர் போட்டு ஒரு 50 கிலோமீட்டர் கூட ஓடி இருக்காது. எல்லாமே 90 காசு கண்டிஷன், அதாவது புது டயர் கண்டிஷன்லேயே உங்களுக்கு அப்படியே இருக்கும் 4 டயருமே. வண்டியும் தெளிவாகவே இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 2010, 2 ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குதுங்க. 4,75,000 கோட் பண்ணுறாங்க. இது மெகசபிள் தான். நேரில் வாங்க, இன்னமும் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? Thank you.